ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய் பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார். இதிலிருந்து சோம்நாத் சங்கர் தேஷ்பாண்டே அப்படிங்கிற நானா சாஹேப் நிமோன்கருடைய மகன் சுவாமிஜி கிட்ட அளித்த பேட்டியோட விவரத்தின் தொடர்ச்சியை நாம இப்போ பார்க்க போறோம். சோம்நாத் அவர்கள் கோப்பர்கான் ரயில்வே ஸ்டேஷன்ல சப் இன்ஸ்பெக்டரா வேலை பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பூனாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டு அவர் பூனாவுக்கு போயிட்டாரு. இவர் சொல்றார், பாபா இவங்க அப்பாவோட க்ஷேமத்தை மட்டும் இல்லாம இவங்களோட குடும்பத்தோடைய எல்லாருடைய க்ஷேமத்தையும் பாபா தான் கவனிச்சுக்கிட்டாரு. யோகக்ஷேமம் வகாம்யகம் அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லா நலன்களையும், ஆன்மீக நலன்கள் மட்டும் இல்லாம லௌகீக நலன்கள் எல்லாத்தையும் பாபா தான் எங்களுக்கு அளித்தார் அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இவங்களோட அப்பா ஷீரடிக்கு பாபாவோட தரிசனத்துக்கு வந்த பொழுது இவர் ஒரு காட்சியை பார்க்கிறார். அதாவது நமக்கு தெரியும், ஸ்ரீ சாயி பாபா அவ்வப்பொழுது தன்னுடைய கஃப்னியிலிருந்து காயின்ஸ் எடுத்து தன்னுடைய கையில வச்சுக்கிட்டு அவருடைய விரல்களின் நுனியால அந்த காயின்களை இப்படி தேய்ச்சிக்கிட்டே இருப்பாராம். அப்படி தேய்க்கும் பொழுது காக்காச்சே சோம்னியாச்சே அப்படின்னு சொல்லுவாராம். இவர் பேர் சோம்நாத். ஆனா பாபா எப்பவுமே இவரை சோம்னியான்னு சொல்லிட்டு ரொம்ப பாசத்தோட கூப்பிடுவாராம். இதை இவருடைய அப்பாவே பார்த்திருக்காரு. அப்ப இவர் தன்னுடைய மகன் சோம்நாத் கிட்ட சொல்லியிருக்காரு, பாபா எப்பவுமே உன் நினைப்பா இருக்காரு, இது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா உனக்கு, இது எல்லாமே உனக்கு நலனை தான் அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கேத்த மாதிரி எனக்கும் சப் இன்ஸ்பெக்டரா ஒரு நல்ல வேலை கிடைச்சது அப்படின்னு இவர் சொல்றாரு. இவருடைய ஒய்ஃப் 1916ல அவங்க பிரெக்னென்ட் ஆகுறாங்க. அப்போ இந்த பிரெக்னன்சி டைம்ல, லேபர் டைம்லலாம் இவங்களுக்கு உதவியா இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க அப்பா அம்மாவை நிமோன்ல இருந்து பூனாவுக்கு வரும்படி இவர் கடிதம் எழுதுறாரு. ஏன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கிறதுக்கு அம்மா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. ஏன்னா இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு வேற யாருமும் இல்லை. இவங்களோட கடிதம் கிடைச்ச உடனே நிமோன்ல இருந்து இவங்க அப்பா அம்மா நானா சாஹிப் நிமோன்கரும் அவருடைய மனைவியும் பூனாவுக்கு போலான்னு கிளம்புறாங்க. அப்ப ஸ்ரீ சாய்பாபாவோட உடலும் சரியில்லை அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. அதை கேள்விப்பட்டோன்னே பாபாவை பார்த்துட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா நாம பூனாவுக்கு போலாம், அவருக்கும் உடம்பு சரியில்லை, ஒருவேளை பாபா ஏதாவது மகா சமாதி அடைஞ்சிருவாரோ அப்படிங்கிற பயத்துல முதல்ல சாயியை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷீரடிக்கு வராங்க. ஷீரடிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஸ்ரீ சாயி பாபா அவங்களுக்கு போகிறதுக்கான உத்தரவை கொடுக்க மாட்டேங்கிறாரு. அவங்களும் எவ்வளவோ தடவை போயிட்டு பாபா கிட்ட உத்தரவு கேட்குறாங்க. ஆனா அவங்கள பாபா அங்கேருந்து அனுப்ப மாட்டேங்கிறாரு. பாபா ஒரே வார்த்தை தான் சொல்றாரு, என்னை புதைச்சிட்டு அதுக்கப்புறம் நீ இந்த ஷீரடியை விட்டு போ அப்படின்னு சொல்றாரு.
இவங்களை வந்து நிமோனுக்கும் திரும்பி அனுப்புறதுக்கு பாபாவுக்கு விருப்பம் இல்லை, பூனாவுக்கும் அனுப்புறதுக்கு விருப்பம் இல்லை, ஷீரடியிலேயே தான் அவங்க இருக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ ஒரு தடவை மாதவராவ் தேஷ்பாண்டே இவங்க சார்பில் பாபா கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட வந்து, பாபா காக்காக்கு வந்து போறதுக்கு அனுமதி கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து பாபா வந்து ஒரே கோவத்தோட ஷாமா கிட்ட கேட்குறாரு, என் குழந்தைங்களை வந்து கொன்னுடணும்னு பாக்குறியா நீ, உனக்கு என்ன பிரச்சனை, காக்கா என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தையா சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பாபா வந்து ரொம்ப கடுமையா கேக்குறாரு. அப்போ ஷாமா சொல்றாரு, இல்ல பாபா, அவருடைய மருமகளுக்கு வந்து டெலிவரி ஆக போகுது இல்லையா, அதுக்கு உதவி பண்ண போகணும்னு சொல்லி காக்காக்கு இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்றாரு. அப்போ பாபா வந்து காக்காவை பார்த்து சொல்றாரு, அரே காக்கா, எதுக்கு இதுக்காகெல்லாம் வந்து நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, கடவுள் இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆக மொத்தத்துல இவங்க வந்து ஷீரடியிலேயே இருக்காங்க. இவங்க ஷீரடியிலேயே இருக்கிற சமயத்துல ஒரு நாள் வந்து பாபா என்ன பண்றாருன்னா, ஒரு துணியை எடுத்து தன்னுடைய கையிலேயே பேண்டேஜ் மாதிரி கட்டிக்கிறாரு. இந்த மாதிரி பேண்டேஜ் மாதிரி கட்டிக்கும் பொழுது இவங்க ஷீரடியில இருக்காங்க, நிமோன்கருடைய குடும்பம். இந்த பேண்டேஜை வந்து ஸ்ரீ சாய்பாபா கழட்டவே இல்லை. எப்ப கழட்டுறாருன்னா, தன்னுடைய மகா சமாதிக்கு 4 நாட்களுக்கு முன்னாடி தான் அவர் வந்து இந்த பேண்டேஜை கழட்டுறாரு. அது வரைக்கும் நிமோன்கரையும் அவருடைய மனைவியையும் ஷீரடியை விட்டு அவர் அனுப்பவே இல்லை. பாபாவோட மகா சமாதி ஆனதுக்கு அப்புறமா ஒரு 2-3 நாட்கள் கழிச்சு அதுக்கப்புறம் தான் இவர் நானா சாஹிப் நிமோன்கர் ஷீரடியில இருந்து கிளம்புறாரு. ஆனா கிளம்புறதுக்கு முன்னாடி ஷாமா கிட்ட அவர் வந்து ஒரு குறிப்பா ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இன்னும் 4 மாசம்தான் உயிரோட இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. அதே மாதிரி சரியா 4 மாதங்கள் கழிச்சு நானா சாஹிப் நிமோன்கர் பாபாவோட திருவடியில சென்று அடையிறார். இதுக்கு நடுவுல என்ன நடக்குதுன்னா, இப்ப வந்து இவங்க நானா சாஹிப் நிமோன்கரோடைய மருமகளோட டெலிவரிக்காக தான் இவங்க பூனாக்கு போறதுக்காக இங்க ஷிரடிக்கு வர வழியில பாபாவை பார்த்துட்டு போலான்னு தங்கியிருந்தாங்க. பாபா வந்து இவங்களுக்கு அனுமதி கொடுக்கல, இங்கேயே இருக்காங்க இல்லையா. இப்ப பூனால என்ன நடக்குதுன்னா, அவரோட மனைவிக்கு வந்து திடீர்னு ஒரு நாள் வயிற்றுல வலி ஏற்படுது, அதாவது லேபர் பெயின் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அவங்க சொல்றாங்க அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட, எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து அப்ப ராத்திரி 10 மணி ஆகுது. அவர் வந்து ஒரு டோங்கா, அதாவது குதிரை வண்டியில அவங்க மனைவியை பத்திரமா கூட்டிட்டு போய் ஒரு முனிசிபல் மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அட்மிட் பண்றாரு. அவங்கள ஒரு பெட்ல படுக்க வைக்கிறாங்க. இவங்களை பார்க்க வேண்டிய நர்ஸ், இவங்களை பார்த்துக்க வேண்டிய நர்ஸ் வந்து இவரோட, அதாவது சோம்நாத்தோட பக்கத்து ரூம்ல பேசிட்டு இருக்காங்க. ஒரு ராத்திரி 11 மணி அப்போ அவங்க பேசிட்டே இருக்கும்பொழுது திடீர்னு வந்து குழந்தையோட அழுக குரல் கேட்குது. இப்போ பிறந்த குழந்தையோட அழுக குரல். ஓடி போய் பக்கத்து ரூம்ல பார்த்தா இவங்க மனைவிக்கு டெலிவரி ஆயிடுச்சு. யாருமே அந்த ரூம்ல இல்லை. ஒருத்தரோட உதவியும் இல்லாம ரொம்ப நார்மலா எந்த கஷ்டமும் இல்லாம ஆண் குழந்தை அவங்க மனைவிக்கு பிறந்துருச்சு. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், சந்தோஷம், என்ன சொல்றதுன்னே புரியல, எப்படி இப்படி ஒரு மிராக்கிள் நடந்திருக்கும் அப்படின்னு. உடனே அவர் வந்து எப்பவுமே குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல செய்தினா நம்ம எல்லாருக்கும் இனிப்பெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அதனால இவர் பேடா வாங்கி பாபாவுக்கு பேடாவை கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட சகோதரர்கிட்ட கொடுத்து அனுப்புறாரு. பாபாவுக்கும் இவங்களோட அம்மா அப்பா ஷிரடியில இருக்கிறதுனால அவங்களுக்கும் பேடா கொடுக்க சொல்லி கொடுத்து அனுப்பிட்டு, அம்மாவை உடனே கிளம்பி வர சொல்லு, இந்த மாதிரி குழந்தைக்கு உதவியா இருக்கும் இங்க வந்தாங்கன்னா அப்படின்ற ஒரு செய்தியையும் சொல்லி அனுப்புறாரு. அப்ப இவருடைய சகோதரர் ஷிரடிக்கு வந்து பாபாவுக்கு இனிப்பெல்லாம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வராரு. அப்ப இவங்க அப்பா, அதாவது நிமோன்கர் என்ன சொல்றாருன்னா, இவங்களோட பையன் வராரு இல்லையா, இன்னொரு மகன், இந்த இனிப்பை எடுத்துட்டு, அப்ப சொல்றார் நிமோன்கர், எந்த நேரம் இவங்களோட அந்த மருமகளுக்கு டெலிவரி ஆச்சோ அதே நேரம் அந்த இரவு அன்னைக்கு பாபா நிமோன்கர் கிட்ட சொல்றாராம், காக்கா ஒரு அம்மா இருந்தாங்க, அந்த அம்மா பிரெக்னண்டா இருந்தாங்க, அவங்கள ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க, அங்க குழந்தை பிறந்துடுச்சு, ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த நேரம் பாபா இதை நானா சாஹிப் நிமோன்கர் கிட்ட சொன்னாரோ அந்த நேரம் தான் அவருடைய மருமகளுக்கு இந்த முனிசிபாலிட்டி மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல்ல அந்த குழந்தை யாருடைய உதவியும் இல்லாம சுகப்பிரசவம் ஆயிருக்கு. இதை வந்து இவர் தன்னுடைய மகன்கிட்ட சொல்லி, நீ போய் சோம்நாத் இன்னொரு மகன் இருக்கார் இல்லையா, அவருக்கு இந்த விஷயத்தை தெரிவிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு திரும்பியும் போய் பாபா கிட்ட அனுமதி கேட்குறாங்க. ஆனால் பாபா அப்பவுமே அனுமதி கொடுக்கல. அதனால அவங்க ஷிரடியை விட்டு போகலை. அவங்களோட சகோதரர் மட்டும் இந்த செய்தியை கொண்டு போய் சோம்நாத் கிட்ட சொல்றாரு. ஏன்னா அவர் சோம்நாத்தும் வந்து தன்னுடைய அம்மா அப்பா வந்து தன்னோட ஒய்ஃபை பார்த்துக்க போறாங்க டெலிவரிக்கு அப்படின்றதுனால அவர் வேற எந்த ஏற்பாடுமே செய்யலை, இவங்கள தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா பாபாவே வந்து எல்லாத்தையுமே சுகமா அவங்களுக்கு நடத்தி கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இவர் நானா சாஹேப் நிமோன்கருடைய அந்த இறுதி காலமும் அவருக்கான என்னென்ன நல்லது நடக்கணுமோ அது எல்லாத்தையுமே பாபா வந்து பார்த்து எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுத்தார் அப்படின்னு சோம்நாத் அவர்கள் இங்க தெரிவிக்கிறாரு. இவருடைய அனுபவங்களை தொடர்ந்து நாம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.